பாருங்க, முஃமின்களே, நீங்கள் இந்த மார்க்கத்தை புறக்கணித்தால், இந்த மார்க்கத்தை விட்டு விலகினால் அவன் வேறு ஒரு கூட்டத்தை கொண்டு வருவான். அவர்கள் உங்களை போன்று இருக்க மாட்டார்கள். அல்லாஹ் அவர்களை நேசிப்பான், அவர்களும் அல்லாஹ்வை நேசிப்பார்கள். பழிப்பவர்களின் பழிப்பை பயப்பட மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்வார்கள். இன்று இஸ்லாமுக்கு வரக்கூடிய, அது நம்ம நாட்டிலையா இருக்கட்டும், வேற நாட்டிலையா இருக்கட்டும், மேற்கத்திய நாட்டிலையா இருக்கட்டும், அந்த மக்கள் இன்று நம்மில் உள்ள பெரும்பாலானவர்களை விட இந்த மார்க்கத்தில் உறுதியாக இருக்காங்க. இப்போ இது என்ன, நம்ம பயப்பட வேண்டிய ஒரு நிலை. இப்போ நம்ம இருக்கிற நிலை இருக்குதே, யா அல்லாஹ் இந்த மார்க்கத்தில் நாங்கள் பலவீனப்படும்படி எங்களை ஆக்கிவிடாதே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாக்கள் ஒரு துவா என்ன? யா அல்லாஹ், அல்லாஹ் மஹ்ஃபத்னி பில் இஸ்லாமி காயிமா வ பில் இஸ்லாமி காயிதா வ பில் இஸ்லாமி ராகிதா வலா துஷ்மித் பி அதுவன் வலா ஹாசிதா. யா அல்லாஹ், நான் உட்கார்ந்திருக்கும் போதும் நின்றிருக்கும் போதும் படுத்திருக்கும் போதும் என்னை இஸ்லாமிய மார்க்கத்தில் பாதுகாப்பாயாகன்னு சொல்லு. புரியுதா இல்லையா? ஒருத்தன் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு போயிட்டா போனவனுக்கு நஷ்டமா, மார்க்கத்துக்கு நஷ்டமா? அவனை விட சிறந்தவன் அல்லாஹ் கொண்டு வருவான். இன்றைக்கு இஸ்லாமுக்கு வந்த எத்தனையோ பேர், அவங்க வந்து மேலை நாடுகள்லையும் சரி இங்கேயும் சரி, எவ்வளோ பெரிய தாயை அவர்கள் மூலமாக நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் இஸ்லாமுக்கு மாஷா அல்லாஹ் அவங்களுடைய தாவானால வந்திருக்கிறான். இப்போ இதே நம்ம தாருல் ஹுதால பார்த்தீங்கன்னா, இங்கே இஸ்லாமை ஏற்று மார்க்கத்தை படிச்சுட்டு அவங்களுடைய தக்வா அவங்களுடைய இபாதத்தை பார்த்தா நமக்கு வெக்கமாக இருக்கு. குர்ஆன் ஓத படிச்சுட்டாங்க சரளமாக, ஹதீஸை படிக்கிறாங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் ஓய்வாக இருக்க நேரத்துலலாம் குர்ஆன் படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, ஹதீஸை படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, மார்க்கத்தின்படி பற்றா இருக்கிறாங்க, கரெக்டாக தாடி வைக்கிறாங்க, பெண்களாக இருந்தால் அவ்வளவு ஹிஜாபு பேணுறாங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கு. இங்கே நம்மளை பார்த்தா எப்படி இருக்குது? அல்லாவே, இப்படி கேடு கெட்ட நிலையில் முஸ்லீம்கள் பிள்ளைங்களுடைய நிலைமை இருக்குது. புரியுதா இல்லையா? அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு பையன் ஒரு தடவை ஒரு காலேஜுக்கு கூட்டிகிட்டு போனான், முஸ்லீம் காலேஜுக்கு. ஹசரத் இங்கே உள்ள காலேஜுடைய நிலையை பாருங்கன்னு சொல்லிட்டு, ஒன்றும் நீங்கள் செய்ய வேணாம் ஹசரத், நீங்கள் கார்லேயே உட்காந்துக்குங்க, கார்லேயே உட்காந்துக்குங்க, நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம். எங்கள் காலேஜுக்கு பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டு இருக்குது, வரிசையாக மூணு மூணு ஒரு ஒரு ஏரியாவுக்கு போகிற பஸ் ஸ்டாண்டு இருக்குது. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் நாங்கள் காரை கொண்டு போய் நிப்பாட்டுறோம், நீங்கள் கண்ணாடியிலேருந்து பாருங்கள் ஹசரத், அவ்வளோதான். காலேஜில் படிக்கிற பொம்பளை பிள்ளைங்களுடைய நிலையை பாருங்கன்னு சொல்லிட்டு. அல்லாஹ் அக்பர்.
புர்காலாம் போயிருச்சு. என்ன அந்நிய காஃபிர் அந்த படிக்கக்கூடிய பசங்களோட அதுங்க செய்கிற அந்த சிரிப்பு, பேச்சு, சேட்டை எல்லாம் அதை பார்க்கறதுக்கே சகிக்கல. இப்போ எப்படி இருக்கு பாருங்க நிலைமை. இதுங்க என்ன ஆகிடுது? இப்போ உதாரணத்துக்கு இந்த கோ எஜுகேஷனில் படிக்கிறாங்களே பெரும்பாலும் என்ன, அதுவும் கொஞ்சம் சொல்கிறதுக்கே கூச்சமாகவும் இருக்குது, பயமாகவும் இருக்குது, வாயில் வர அவ்வளோ மனசு இதாக இருக்குது. ஏன்னா சர்வ சாதாரணமாக ஓடி போயிடுது. யாரோட? நான் முஸ்லீமோட சர்வ சாதாரணமாக ஓடி போயிடுது. மெட்ராஸில் ஒரு நாளைக்கு ஒரு கேஸாவது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நாங்கள் அந்த கசட் புக்குன்னு ஒன்று வாங்கிட்டு வருவோம், உங்களுக்கு என்ன அது கொண்டு வர்றேன் நான் அடுத்த கிளாஸ் வரும் பொழுது. இங்கே நம்ம தாயிகள் இருபத்தி நாலு மணி நேரம் செலவு பண்ணி பல தடவை அலைஞ்சு அது செஞ்சு இது செஞ்சு ஒரு மாதத்துக்கு ஒருத்தரை களிமா சொல்ல வைப்போம்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே பார்த்தா அந்த பொண்ணுக்கு பேர் மாற்றிருக்கிறோம். உதாரணத்துக்கு அந்த பொண்ணுடைய பேர்லேருந்து உதாரணமாக ஹதீஜா ஃபாத்திமான்னு மாற்றிருக்கிறோம். அதுக்கு கீழே பார்த்தா ஃபாத்திமான்னு ஒன்று கவிதான்னு மாற்றி வச்சிருக்கு. யோசிச்சு பாருங்க என்ன விஷயம் அப்படின்னு விசாரித்து விசாரித்து பார்த்தா கடைசியில் என்ன, காஃபிரோட தொடர்பு, காதல், லவ்னு போயிட்டு கடைசியில் மார்க்கமே வேணான்னு தூக்கி போட்டு கடைசியில் பேரை மாற்றிட்டு காஃபிரோட டோட்டலாக இஸ்லாமை விட்டே விலகி ஓடுற அளவுக்கு ஆகிப்போச்சு. நல்லா பாதுகாக்க.